நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
இனிக்கும் செய்தி, என் பகையை முடிக்காத வரையில் நம் பகைவன் ரத்னாகரனுக்கு ஜெயகோஷம் கிடையாது. வானம் இடிந்து விழுமா? வையம் மூழ்கி விடுமா? என் பெயர் மாற்றப்படுமா? கோழை அந்த ரத்னாகரனுக்கு வாழ்த்தொலி முழங்காவிட்டால்.
துர்ஜயா, திமிரெடுத்த ஒருவன் வெற்றி கண்டதில்லை.
<laughs>
துர்ஜயா, மரணம் கூட உன்னை நெருங்க முடியாது.
கோமகனே, உன்னை தெய்வம் கூட கொல்லாது.
அமரன் நான், அமரன் நான், ஆம் அமரன் நான்.
மன்னியுங்கள் மன்னா, தாம் வல்லமை உள்ளவர்தான். மன்னா, ராஜநீதி கூறுகிறது, எதிரி எவ்வளவுதான் இளைத்தவன் ஆனாலும் அவனை தூசாக பேசுவது தங்களுக்கு அழகல்ல. ஏனெனில் சின்னஞ்சிறு ஒரு சிற்றெரும்பும் கூட யானையை கொன்றுவிட முடியும். நம்மை நாமே பாராட்டிக் கொள்வது சரியல்ல.
சேனாதிபதி சங்கசூடரே, தீயை தீயை எரிக்குமா? துர்ஜயன் தீயினும் பெரிய தீ, அண்டம் அனைத்தையும் எரிக்கின்ற அக்னி. <laughs>
துர்ஜயனை மோதுகின்ற ஒரு விரோதி துர்ஜயனுக்கு முன்னால் ஒரு தூசிதான். ஏனெனில் துர்ஜயன் ஒரு மகா மாயாவி. துர்ஜயன் வலிமை மிக்க ஒருவன்.
அதை நான் மறுக்கவில்லை மன்னா, இதுவும் நிஜம்தான். இது நாள் வரை ரத்னாகர மன்னனை தாங்கள் முறியடிக்கவில்லை.
சேனாதிபதி, நீ மீண்டும் மீண்டும் சீண்டி பார்க்கிறாய் என் கோபத்தை தூண்டி விடுவதற்கு. நமக்கு நம் வாளுக்கு என்றுமே போர்க்களத்தில் தோல்வி கண்டதுண்டோ? புலி பதுங்குவது பயத்தால் அல்ல, பாய்ந்து பிடுங்குவதற்கு இது பாமரனுக்கும் தெரிந்த கதை. அந்த ரத்னாகரனை ரத்தம் சிந்த வைத்து சத்தமில்லாமல் எமலோகம் அனுப்ப நினைத்தால் அது முடியவில்லை. வாழ்முனை மழுங்கினால் கூர்மதி இருக்கிறதே. தந்திரம் என்பதும் ஒரு ஆயுதமே. திறமை கொண்ட தந்திரசாலிகளை அனுப்பி வைத்து நாட்டை குழப்பி இருக்கிறேன். குழப்பம் கலகமாகும், கலகம் இழப்புகளாகும். அடக்க முடியாமல் ரத்னாகரன் திணறுவான்.
மன்னா, உண்மை சுடும்.
தெளிவாக உனக்கு சொல்கிறேன் மன்னா, ஏன் உன்னால் ரத்னாகரனை வெல்ல முடியாமல் போகிறதென்று.
என் பக்கத்தில் இருந்து கொண்டு மாற்றானை புகழ்ந்து பேசுகின்ற மண்டையே, நான் ஆள்வது உனக்கு பிடிக்கவில்லையோ?
<laughs> நிஜத்தை சொன்னால் அது பிடிக்காது அரசே. நிஜமாக நீ கோழை. கோழைக்கு உணர்ச்சி உண்டோ? உறுத்தும் உண்மைகளை சொன்னால் தாங்க முடியுமோ?
அட மண்டையே, என் மண்டையை ஏன் உருட்டுகிறாய்? உன் முண்டத்தை நீக்கி மண்டையை இங்கே வைத்தேன். உன் ஆத்மாவை நான் பிடித்து வைத்தேன். அப்படி இருந்தும் நீ என்னை இப்படி பேசுவதோ?
பேசுவேன். நான் தேவி மகாலட்சுமியின் பக்தன், தேவி லட்சுமியின் பக்தன். உயிரையும் தியாகம் செய்ய துணிவேன். மறந்தும் கூட உனக்கு முன்னால் நான் பயந்து போய்விட மாட்டேன்.
நான் உன் நாவை அறுத்து அதை தோரணம் கட்டி தொங்க விடுவேன்.
முன்னாலேயே உன் குணத்தை அறிந்து கொண்டேன். நிஜம் சொன்னால் உனக்கு தாங்காது. நான் இடித்துச் சொல்வது உன்னை நீ திருத்திக் கொள்ளத்தானே தவிர கூட இருந்து குழிப்பறிப்பதற்கல்ல. உன்னை இன்புறுத்துவதற்கு புகழ்ந்து பேசி உன் பக்கத்திலே உட்கார்ந்து ஆற்றல் மிக்கவன் என்று கைதட்டி உனக்கு பிரியமானவனாக இருக்க விருப்பமில்லை. நீ புகழை விரும்பினால் செவியை தீட்டிக்கொள். மாவீரன் என்று நினைப்பவன் எப்போதும் ஏன் ரத்னாகரனை புறங்காண முடியவில்லை? இந்த நிஜத்தை மட்டும் நீ எப்போதும் அறிய முடியாது. <laughs> மன்னா, எனக்கு தெரியும், உண்மையை தாங்கிக் கொள்ள உனக்கு சக்தி இல்லை.
நிறுத்து மண்டையே, என்ன விரும்புகிறாய் அதை சொல்.
தேவி மகாலட்சுமியின் மீது ஆணை, சிருஷ்டியின் நிரந்தர நிஜத்தை கேள். அதர்மம் தர்மத்தை வென்றதாக உதாரணம் இல்லை. அநீதி நீதியை மோதி அழித்ததாக கதையே இல்லை. நீயும் ராஜா ரத்னாகரை மோதி அழிக்க நினைத்தால் அது முடியவே முடியாது. ஏனெனில் ராஜா ரத்னாகரர் புண்ணியம் செய்த மாமனிதர். உன் குணம் தீங்கிழைக்கும் மனம். துன்புறுத்துவது உன் தொழில். அந்த ராஜா ரத்னாகரர் நல்லதே செய்கிறார். துன்புறுத்தி ஆளுகின்றாய். ராஜா ரத்னாகரர் தர்மத்தை மீறாமல் நடப்பவர். கொடியவன் நீ, நல்லவர் அவர். அதர்மம் தர்மத்தை மிஞ்சுமா? இல்லை துர்ஜயா, இல்லை. ரத்னாகருக்கு இணையில்லை. புண்ணியம் செய்த மாமனிதர் அவர். நேர்மைக்கும் நீதிக்கும் நியாயத்துக்கும் நெறிகளுக்கும் கவசமாயிருந்து வாழ்பவர் அவர். உன்னை போன்ற கொடியவன், துஷ்டன், துராத்மா அந்த மாமனிதரிடத்தில் எப்போதும் போரில் தோற்று விடுகிறாய்.
போதுமடா புலம்பல். மண்டையும் இருக்காது.